Bright vision Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப இருக்கிறது கூர்குல இருக்கோம். கூர்குல என்னெல்லாம் இருக்குதுன்னு நம்ம அங்க போய் பார்க்க போறோம். இப்போ கூர்குல பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பரா இருக்கு. நீங்க வந்தா என்ஜாய் பண்ணலாம். அவ்வளவு பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்கு. இப்போ நம்ம தலக்காவேரி வந்திருக்கோம். காவேரி உற்பத்தியான இடத்த இந்த இடம் தான் அது தலக்காவேரி. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
1. இந்த இடம் கடல் மட்டத்திலிருந்து 4400 அடி உயரத்தில் உள்ளது. தலைக்காவேரி புனிதமான காவிரி நதியின் ஆதாரமாக கருதப்படுகிறது. 2. கோல்டன் டெம்பிள் தென்னிந்தியாவில் உள்ள ஒரு முக்கிய பௌத்த மையமாக திகழ்கிறது. கூர்கில் உள்ள ஒரு பொற்கோயில். 3. கூர்கில் உள்ள ஓம்காரேஸ்வர் கோயில் 1820ஆம் ஆண்டில் இரண்டாம் லிங்க ராஜேந்திர மன்னரால் கட்டப்பட்டது. 4. அபே நீர்வீழ்ச்சி ஒரு பிரபலமான நீர்வீழ்ச்சி ஆகும். அதே நேரத்தில் தலைக்காவேரி காவிரி நதியின் மூலமாகவும் இந்த இடம் புனித இடமாக கருதப்படுகிறது. சுமார் 500 படிக்கட்டுகள் கடந்துதான் செல்ல வேண்டும். 5. ராஜா சீட் மடிக்கேரியில் உள்ள முக்கிய சுற்றுலா தலமாகும். இங்குள்ள வியூ பாயிண்ட் மூலம் மேற்கு தொடர்ச்சி மலையின் அழகை ரசிக்கலாம். பல்வேறு விளையாட்டுகள் இந்த பூங்காவில் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருகை புரிகின்றனர். 6. துபாரே யானை முகாம் குடகு மாவட்டத்தில் காவிரி கரையில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான யானை முகாம். இதன் சிறப்பு மைசூர் தசரா ஊர்வலத்தில் பங்கேற்கும் யானைகள் இங்கு பயிற்சி பெறுகின்றன. 7. மடிக்கேரியில் அமைந்துள்ள மற்றொரு சுற்றுலாத்தலம் மடிக்கேரி கிளாஸ் பிரிட்ஜ். 8. Coorg coffee plantation. Coorg coffee தோட்டங்களுக்கு பெயர் பெற்றது. இந்தியாவின் மிக சிறந்த காபியை உற்பத்தி செய்கிறது. கூர்க் காஃபி சுவை மற்றும் நறுமணத்திற்காகவே பாராட்டப்படுகிறது. 9. மடிக்கேரி கோட்டை 1681ஆம் ஆண்டு குடகு மன்னர் முத்து ராஜாவால் கட்டப்பட்டது. இந்த கோட்டையின் உள்ளே ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு அரண்மனை, ஒரு அருங்காட்சியகம், 2 யானை சிற்பங்கள் உள்ளன. நம்பர் 10. பகண்டேஸ்வரர் கோயில். கதையின்படி மன்னர் தனது அரசியலில் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக ஒரு பிராமணரை கொன்றார். கொன்ற பாவத்திற்காக தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக மன்னர் இந்த கோயிலை கட்டினார் என்று சொல்லப்படுகிறது. 11. திரிவேணி சங்கமம். காவிரி ஆறு, கன்னிகை, சுயோஜி ஆகிய 3 நதிகளும் சங்கமம் இடம்தான் திரிவேணி சங்கமம். 12. கொடகு டிஸ்ட்ரிக்ட் ஓப்காம்ஸ் மடிக்கேரி. காப்பித்தூள், ஏலக்காய், பட்டை மற்றும் வீட்டு ஒயின் ஆகியவை குறைந்த விலையில் விற்கப்படுகின்றன. 13. விஷால் மெகா மார்ட் ஹோல்சேல் மார்ட்டுங்க. டிஷர்ட் ஜென்ஸ் லேடிஸ் 99 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 14. நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதுக்கு மாடியில பாத்தீங்கன்னா சூப்பரான பிரியாணி தாங்க, மாமல்லி பிரியாணி. விசிட் பண்ணுங்க. 15. மடிக்கேரியில் தங்குவதற்கு சூப்பரான இடம் தாங்க KK residencies. Home stay ஹோட்டலுங்க. நீங்களே சமைச்சுக்கலாம். குட்டி ஃப்ரிட்ஜு கூட வச்சிருக்காங்க. 16. கூர்கில் ஒரு சூப்பரான வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் தாங்க, உடுப்பி பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட்.